அன்புள்ள மாணவர்களே, இந்த வீடியோவில் நம்ம தமிழ்நாடு ஸ்டேட் போர்டு சிலபஸில், அதாவது அது மெட்ரிக் சிலபஸும் அது ஒன்று தான், ரெண்டும் ஸ்டேட் போர்டு சிலபஸில் லெவன்த்து ஸ்டாண்டர்டில் ஃபோர்த்து சாப்டரை நான் வந்து இந்த வீடியோவில் நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இந்த ஃபோர்த்து சாப்டர் பேர் வந்து சேர்ப்பியல். காம்பினேட்டரிக்ஸ்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க, இங்கிலீஷ் மீடியம், பட் சேர்ப்பியல் தமிழ் மீடியத்தில். இது நாலாவது யூனிட்டாக உங்கள் லெவன்த்து ஸ்டாண்டர்ட் மேத்ஸில் இருக்குது. இது ஒரு இம்பார்ட்டண்ட் டாபிக். இது வந்து என்ன சொல்கிறதுனா, ஆக்சுவலாக சேர்ப்பியல் என்பது எண்ணுதல் அல்லது வரிசைப்படுத்துதல் என்னும் கணித பிரிவு. சப்போஸ் சில ஐட்டம்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை எவ்வளோ எப்படி அரேஞ்ச் பண்ணுறது அல்லது எப்படி எண்ணுறது, எண்ணி சொல்கிறது, எந்த ரேஞ்சில் நாம் அதை எடுத்து சொல்கிறதுன்றத சொல்கிறது தான் இந்த டாப்பிக்கு. எண்ணுதல் அல்லது வரிசைப்படுத்துதல், அதாவது பிரின்சிபல் ஆஃப் கவுண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. இது மேஜராக நம்ம அன்றாட வாழ்க்கையில் நிறைய இடத்துல பயன்படுது. இந்த சேர்ப்பியல் பண்புகள் வந்து நமக்கு அன்றாட வாழ்க்கையில் நிறைய இடங்களில் நம்ம யூஸ் பண்ணுறோம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம எல்லார்ட்டையும் செல்ஃபோன் இருக்குது. இப்போ தவிர்க்க முடியாது. செல்ஃபோன் பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு செல்ஃபோன் நம்பர் இருக்குது. என் செல்ஃபோன் நம்பருக்கும் இன்னொருத்தருடைய செல்ஃபோன் நம்பரும் ஒன்றா இருக்க வாய்ப்பே இல்லை. இப்போ ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் ஒரு செல்ஃபோன் நம்பர் கொடுக்குறாங்க இல்லையா, பத்து இலக்க செல்ஃபோன் நம்பர், பத்து எண்கள் இருப்பாங்க. அதை வந்து நம்ம இந்த எண்ணுதல் அல்லது வரிசைப்படுத்தல் பிரின்சிபல் தான் சொல்கிறாங்க. அது அப்படி தான் கொடுக்க முடியும் அப்படின்றது தான் நமக்கு இந்த டாபிக் நமக்கு உணர்த்துது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பத்து இலக்க எண் இருக்குது. ஒவ்வொருடைய ஒருத்தருடைய ஃபோன் நம்பர் இன்னொருத்தருக்கு ரிப்பீட் ஆகலை. எப்படின்னா, இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா அதுதான் சொல்லுவாங்க, இந்த ஜீரோவிலேருந்து ஒன்பது வரைக்கும் பத்து இலக்கங்கள் இருக்கு இல்லையா, அதில் முதல்ல நைனில் ஸ்டார்ட் பண்ணி நமக்கு முதல் முதல்ல இன்ட்ரடியூஸ் பண்ணப்போ, செல்ஃபோன் இன்ட்ரடியூஸ் பண்ணப்போ நைன் டபுள் ஃபோர் அப்படின்னு பிஎஸ்என்எல்ல வந்திருக்கும், நைன் டபுள் ஃபோர். அந்த நைனில் ஸ்டார்ட் பண்ணி நம்பர்ஸ் கொடுத்துட்டே இருந்தாங்க. அது வந்து வரிசை இது நம்பர்ஸ் வந்து ரிப்பீட் பண்ணி சொல்லலாம், ரிப்பீட் பண்ணாமே சொல்லலாம், எப்படி வேணா இருக்கும் அது. ஆனால் பத்து இலக்கம் இருக்கும். நைனில் ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ பேர் கொடுத்தோம். அது முடிஞ்ச உடனே எயிட்டில் ஸ்டார்ட் பண்ணாங்க, செவனில், சிக்ஸில், இப்படி. வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் ஃபைவ்ல, டூவில், ஒன் நம்பர் ஒனில் ஸ்டார்ட் பண்ணுற நம்பர் டூவில் ஸ்டார்ட் பண்ணுற இலக்கங்கள் எண்கள்லாம் இருக்குது. ஸோ அதனால தான் இந்த மாதிரி இந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்பரை நம்ம கொடுக்க முடியுது இந்த டாப்பிக்கை பயன்படுத்தி. அதே மாதிரி தான் ஆதார் எண். இப்போ நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஆதார் நம்பர் பன்னெண்டு இலக்கத்தில் சொல்கிறாங்க, தந்திருக்காங்க இல்லையா. ஆதார் இலக்கங்கள் பாருங்கள், ஆதார் நம்பரும் ஒருத்தருக்கு ஒரு நம்பர் ஒருத்தருக்கு இருக்காது. அந்த பன்னெண்டு இலக்கங்களையும் மாற்றி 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 நம்ம பேஸ் பண்ணி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்பர் தர முடியும். இதெல்லாம் தான் இந்த டாபிக் நமக்கு சொல்லுது. ஓகேயா? இப்போ இன்னும் இன்னும் இப்போ நம்ம இன்னும் ஒரு சில டெய்லி எக்ஸாம்பிள் நம்ம வீட்டுங்களில் நடக்கிறதே. இப்போ நமக்கு மின் அட்டை கொடுத்துருக்காங்க இல்லையா, இபி கார்டு. இபி கார்டு பார்த்தீங்கன்னா மின் அட்டையில் நான் இப்போ முதல்ல உங்களுக்கு வந்து இது எக்ஸாம்பிள்ஸ் செல்ஃபோன் நம்பர் சொன்னேன். செல்ஃபோன் நம்பர் அல்லது கைபேசி எண்கள், அப்படி கைபேசி எண்ணுன்னு சொல்லலாம். ரெண்டாவது சொன்னது வந்து ஆதார் எண்கள். இதெல்லாம் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு எண் தர முடியுதுன்னா இந்த பிரின்சிபல் தான். இப்போ நான் சொல்கிறது மின் அட்டை எண். மின் அட்டை எண் எப்படி தராங்க பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு கோடு வந்து முதல்ல வந்து அந்த எந்த ஊர், அந்த எந்த ரீஜியன், தமிழ் தமிழ் இது சென்னை, கோயம்புத்தூர், வேலூர், அது மாதிரி எந்த ரீஜியன் அதுன்றது மண்டலம் அப்படின்றது சொல்கிறது. மண்டலம் கோடு பார்த்தீங்கன்னா ஜீரோ ஜீரோ செவன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறம் மின் மின் அலுவலக மின் மின் அலுவலக எண், சப்ஸ்டேஷன் சொல்லுவோம் இங்கிலீஷில். மின் துணை மின் நிலையம் அப்படி சொல்லலாம். கரெக்ட். துணை மின் நிலைய எண், துணை மின் நிலையம், அதுக்கு என்ன ஒரு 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 எண் கொடுத்துருப்பாங்க. Zero zero seven one five three அப்படி இருக்குன்னு வைக்கலாம். அப்புறம் வீட்டு எண், ஒரு வீட்டுக்கு தரணும், அது ஒரு நாலு டிஜிட்டில். இப்படி நுகர்வோர் எண் நமக்கு கொடுத்துருப்பாங்க எதுக்குல மின் அட்டையில். இந்த மாதிரி அதே மாதிரி தொழில் வரி கட்டுறோம், ப்ராப் தொழில் இல்லை சொத்து வரி, ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் கட்டும்போது கூட பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி டேக்ஸும் இதே மாதிரி இந்த ஐடியாவில் தான் நம்ம தொழில் சொத்து வரி, சாரி சொத்து வரிக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு நம்பர் கொடுக்கும்போது சொத்து வரியில் ஃபஸ்ட்டு வந்து மண்டலம், அதே தான் ஜோன், எந்த மண்டலம்னு சொல்கிறது. அடுத்தது வார்டு என்ன, எந்த வார்டு. அடுத்தது ரசீது எண், பில் நம்பர்னு சொல்கிறோம். இப்போ மண்டலம் பதினஞ்சு அப்படின்னா வார்டு நூற்றி தொண்ணூற்றொம்பது அப்படின்னா bill number two zero zero one அப்படின்னு சொல்கிறது, இல்லை டூ ஜீரோ சிக்ஸ் ஒன் எது வேணால் இருக்கும், டூ ஃபைவ் சிக்ஸ் ஜீரோ one அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த எண்களை மாற்றி மாற்றி நம்ம வழங்கும்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சொத்து வரி பில் வந்து ஜென்ரேட் ஆகுது. இந்த மாதிரி மின்னட்டை எண்ணெய் சொத்து எந்த பில்லாக இருந்தாலும் நமக்கு எதுவுமே பாருங்கள், நம்பர் பில் பில் நம்பர் ஒன்று இருக்கும், அது மாறி மாறி வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி வெவ்வேறு அன்றாட வாழ்க்கையில் நமக்கு பயன்படக்கூடிய இடங்கள் எல்லாம் இந்த வரிசை மாற்றங்கள், அந்த எண்ணுதல் அல்லது வரிசைப்படுத்துதல் என்ற கான்செப்ட் நமக்கு யூஸ் ஆகுது. இப்போ இதை வச்சு நம்ம மேற்கொண்டு ரெண்டு விதிகள் உண்டு இதுக்கு. அது என்னென்ன விதின்றதை ஒவ்வொன்றா பார்ப்போம். ஓகே, இப்போ இந்த வரிசைப்படுத்துதல் அல்லது எண்ணுதல் என்ற டாப்பிக்கில் நம்ம முதல் விதி வந்து கூட்டல் விதி. இதை நம்ம வரிசைப்படுத்துதல் அல்லது எண்ணுதல் எந்த ரெண்டு விதிகள் மூலமாக நம்ம செய்ய போகிறோம். முதல் விதி வந்து கூட்டல் விதி. கூட்டல் விதி என்பது என்னென்னா, ஒரே நேரத்தில் செய்து முடிக்க வேண்டிய இரண்டு பணிகளை எம் வழிகளில் முதல் பணி, இரண்டாவது வழி வழியில் என் என் வழிகள் தான். ஒரே நேரத்தில் செய்ய இயலாத, பார்த்துக்கணும், சைமல்டேனியஸ் ஆக்ஷன்ஸ்னு சொல்லுவாங்க, அது மாதிரி இல்லை, ஒரே நேரத்தில் செய்ய முடியாத இரண்டு பணிகள். அதில் முதல் பணியை எம் வழிகளிலும் ரெண்டாவது பணியை என் வழிகளிலும் செய்யலாம்னா, இப்போ ஏதாவது ஒரு வழியில் இந்த செய்து முடிக்கணும்னா எத்தனை வழிகளை செய்ய முடியும் அப்படின்னு பார்க்கும்போது எம் ப்ளஸ் என் வழிகள். அதாவது முதல் வழி அல்லது இரண்டாவது வழி. இது இங்கே நம்ம பார்க்க போகிறது முதல் வழி அல்லது, இது ரொம்ப முக்கியம், அல்லது இரண்டாவது வழி. இந்த இந்த செயல்களை ரெண்டு ஒரே நேரத்தில் செய்ய இயலாத இரண்டு பணிகள். அதில் வந்து முதல் பணி எம் வழியில், ரெண்டாவது பணி என் வழியில் செய்யணும். அப்போ ஏதாவது ஒரு வழியில் செய்யணும் அந்த மொத்த பணியை, இரண்டு வழிகள் செய்ய வேண்டிய பணிகளை முதல் பணியை எம் வழியில், ரெண்டாவது வழியை என் வழிகளில் செய்கிறாங்க அப்படின்னா இதில் ஏதேனும் ஒரு வழியை தான் நம்ம செலக்ட் பண்ண போகிறோம். அப்படின்னா ஒரு முதல் வழியா அல்லது ரெண்டாவது வழியா, அப்போ கூட்டல் விதி எம் ப்ளஸ் என் வழியில் நம்ம செய்கிறோம் அப்படின்றது. இப்போ இது எம் முதல் வழி வந்து எம் அல்லதுன்னும் போது யூனியன்னாக சொல்லிடுறோம். நம்ம செட் லாங்குவேஜ் சொல்லும்போது அல்லது வந்து இதுலேயோ அல்லது இதுலையோ எதில் இருந்தாலும் நம்ம எடுத்துக்குவோம். இதை தான் நாம் எம் ப்ளஸ் என் வழிகள்னு சொல்லுவோம். இது கூட்டல் விதி. இதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்கிறேன் பாருங்க. ஒரு வகுப்பில் ஒரு வகுப்பில் பதினேழு ஆண்கள் இருக்காங்க, ஆண் மாணவர்கள், இருபது பெண்கள் இருக்காங்க. ஒரு வகுப்பில் பதினேழு ஆண்கள் இருபது பெண்கள் இருக்காங்க. இவங்களில் ஏதாவது ஒரு ஆண் அல்லது ஒரு பெண் நாம் எடுக்கணும். இவர்களில் ஒரு ஆண் அல்லது, இந்த வார்த்தை அல்லது தான் நமக்கு இங்கே முக்கியம், அல்லது ஒரு பெண் தேர்ந்தெடுக்கும் வழிகள். ஒரு ஆண் அல்லது ஒரு பெண் தேர்ந்தெடுக்கும் வழிகள் வந்து தேர்ந்தெடுக்கும் வழிகள் மொத்தம் எத்தனைன்னு பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணிடணும். பதினேழு ப்ளஸ் இருபது முப்பத்தி ஏழு வழிகள். இதுதான் கூட்டல் விதி. ஒரு ஆணோ அல்லது ஒரு பெண்ணோ. ஓகேயா? இது மாதிரி இதுதான் இது கூட்டல் விதி. இப்போ ஒருத்தர்கிட்ட மூணு பேண்ட்டு ரெண்டு சட்டை இருக்குது ஒருத்தர்கிட்ட. பேண்ட் இது ரெண்டாவது எடுத்துக்காட்டாக வச்சுக்கிறேன். பேண்ட் எத்தனை இருக்குன்னா மூணு, சட்டை ரெண்டு இருக்கு. ஒரு பேண்ட் ஒரு சட்டை, ஏதாவது ஒரு பேண்ட்டை ஒரு சட்டையோ நம்ம எத்தனை வழிகளில் தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னா த்ரீ ப்ளஸ் டூ வழிகள். ஒரு பேண்ட் அல்லது ஒரு பேண்ட் அல்லது ஒரு ஷர்ட் இது பாருங்க, இதான் முக்கியம். ஒரு பேண்ட் அல்லது ஒரு ஷர்ட் எடுக்க வழிகள் வந்து த்ரீ ப்ளஸ் டூ வழிகள். இதுதான் கூட்டல் விதி. இப்போ அடுத்த விதி பெருக்கல் விதியை நம்ம இப்போ நான் அடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஓகே, இப்போ ரெண்டாவது விதி பெருக்கல் விதி. இதில் பாருங்கள், முதல் கூட்டல் விதியில் ஒரே நேரத்தில் ஒரே நேரத்தில் நட செய்ய இயலாத இரண்டு செயல்கள்னு சொன்னோம். அங்கே இரண்டு செயல்கள், ஒரே இரண்டு பணிகள். எப்படி ஒரே நேரத்தில் செய்ய இயலாத இரண்டு பணிகளை எடுத்துக்கிட்டு அது முதல் பணியை எம் வழிகளையும் ரெண்டாவது பணிகளை என் வழிகளையும் செய்யும்போது இப்போ ஏதாவது ஒரு வழியில் செய்யணும்னா எம் ப்ளஸ் என்னு கூட்டணும், அல்லது முதல் வழியா அல்லது ரெண்டாவது வழியா. இங்கே பார்த்தீங்கன்னா செயல் ஒன்று தான். ஒரு செயலை செய்யறதுக்கு ரெண்டு வழிகள் இருக்குங்க, ரெண்டு படிநிலைகள், டூ செட் ஆஃப் ஆக்ஷன்ஸ் நமக்கு இருக்குது. அதாவது ஒரு செயலை செய்யணும், அப்போ முதல் செயலுக்கு எம் படிநிலைகள் உண்டு, ரெண்டாவது செயலுக்கு என் படிநிலைகள். அப்போ ரெண்டுலேயுமே இருந்து நம்ம ஒரு செயலை செய்யணும். எம் படிநிலைகளை செஞ்சு முடிச்சிட்டு இருப்போம், அப்புறம் என் படிநிலைக்கு போகிறோம். அந்த ஒரு செயலை முதலில் எம் படிநிலையில் செய்துட்டு அதே செயலை என் படிநிலையில் செய்யும்போது நமக்கு வேண்டிய மொத்த வழிகள் என்னென்னா எம் இன்ட்டு என் பெருக்கல் விதியாக மாறி போகுது. அதாவது முதல் நிலை மற்றும் மற்றும் அண்டு. இங்கே முதல் படிநிலை அண்டுன்னு சொல்லுவோம், மற்றும் அல்லது அங்கே இங்கே மற்றும், இதுக்கு அண்டு, அங்கே வந்து அல்லது ஆர், சாரி அங்கே சொல்லலை நான், அங்கே அல்லது ஃபஸ்ட்டு கூட்டல் இதில் அல்லது பார்த்தோம் இல்லையா? அல்லதுன்னா நமக்கு என்ன தெரியும்? ஆர் முதல் வழியா அல்லது ரெண்டாவது வழியா. அப்போதான் எம் அல்லது என்னன்னா நாம் எம் கூட்டல் என்னன்னு பார்த்தோம். இங்கே அது மாதிரி இல்லை, முதல் படிநிலை அல்ல மற்றும் இரண்டாம் படிநிலை மற்றும் அண்டு இரண்டாம் படிநிலை. அப்படி பார்த்தீங்கன்னா இங்கே எம் அண்டு மற்றும் என், அதுதான் நம்ம இங்கே எம் இன்ட்டு என்னன்னு சொல்கிறோம். இதை நம்ம எம் இன்டர்செக்ஷன் செட் லாங்குவேஜில், இது வந்து எம் யூனியன் அல்லதுக்கு யூனியன் சொன்னேன். ஃபஸ்ட்டு கூட்டல் விதி, இது வந்து கூட்டல் விதி, இது பெருக்கல் விதி. இந்த அடிப்படையை கரெக்டாக ஞாபகம் வச்சுங்க, எப்போ எங்கே யூஸ் பண்ண போகிறோன்றது கரெக்டாக. மற்றும் அப்படின்னு ரெண்டும் எம்மும் என்னும் சேர்ந்து ஒரு செயலை செய்யணும் செய்யணும். ஒரே செயல் தான், எம் வழியிலையும் செய்யணும் என் வழியிலையும் செய்யணும். அப்போ மற்ற வழியில பிரிக்கிறோம். இப்போ போன சமயம் தான் இப்போ நான் அதே எடுத்துக்காட்டு இங்கே போடுறேன் பாருங்க. போன எடுத்துக்காட்டு கூட்டல் விதிக்கு நான் என்ன பண்ணேன், ஒரு பள்ளியில் ஒரு கிளாஸில் இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொன்னோம், பாய்ஸ் ஆண்கள் வந்து பதினேழு பேர்னு சொன்னேன், பெண்கள் இருபது பேர்னு சொன்னேன்.
அங்கே ஒரு ஆண் அல்லது ஒரு பெண்ணை நம்ம செலக்ட் பண்ணுறோம். அப்போ நம்ம யாராவது ஒருத்தரை தான் செலக்ட் பண்ணுறோம். இப்போ நான் இன்றைக்கி ஒரு இடத்துக்கு போக சொல்லும்போது ஒரு பொண்ணோ அல்லது ஒரு பையனோ போங்கப்பா போதும் அப்படின்னா ஒருத்தர் போனால் போதும்னு மீனிங் அங்கே. அதனால தான் அங்கே ஒன் ஒரு ஆண் அல்லது ஒரு பெண். அப்போ போகும்போது எம் ப்ளஸ் ஏ, ஒரு பையன் போகணுன்னா பதினேழு வழியில் போகலாம், ஒரு பொண்ணு போகணுன்னா இருபது வழியில் போகலாம். இதில் ஒருத்தனோ அல்லது இது இவன் போனால் இவன் போக தேவை தேவையில்லை. அதே மாதிரி பெண் போயிட்டுன்னா ஆண் போக தேவையில்லை, ஏன்னா ஒருத்தர் தான், ஏதாவது ஒருத்தர் போகணும். அப்போ வழிகள் எத்தனை வருதுன்னா அதை கூட்டி சொல்லிட்டோம். இங்கே அப்படி கிடையாது, ரெண்டு பேருமே போகலாம். ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் போகணும். இப்போ ரெண்டு பேர் போகணும். இப்போ இங்கே அப்போ எத்தனை வழின்னும் போது பதினேழு, இதில் ஒருத்தர் போனால் இதில் இருபது வழி போகலாம். இதில் ரெண்டாவது பேர் போகிறதுக்கு அவர் இருபது வழி இருக்குது, இருபது பேர் யாருன்னா போகலாம். அதனால தான் பெருக்கிறோம். இப்போ இங்கே வந்து எடுத்துக்க ஆண்கள் பதினேழு, பெண்கள் இருபது. ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் செல்லும் வழி. மற்றும்னா அண்டு, அண்டுனா இன்டர் இன்டர்செக்ஷன். அப்போ ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் தேர்ந்தெடுக்க எத்தனை வழிகள் இருக்கு பாருங்க. ஒரு ஆண் மற்றும் ஒரு பெண் தேர்ந்தெடுக்கணும். பதினேழு இன்ட்டு இருபது, அப்போ முந்நூற்றி நாற்பது வழிகள். அங்கே பார்த்தீங்கன்னா இருபது பதினேழு முப்பத்தி ஏழு வழிகள் தான். ஏன்னா அங்கே ஒருத்தர் தான் செலக்ட் பண்ணுறோம் கூட்டத்தில். ஒரு ஆணோ அல்லது ஒரு பெண்ணோ வந்தால் போதும். அப்போ முப்பத்தேழு வழி தான் கூட்டிட்டோம். இங்கே அப்படி கிடையாது, ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ரெண்டு பேருமே வரலாம். ஒரு ஆண் வரும்போது இருபது பெண்ணில் யார் வேணா ஒருத்தர் வரலாம். இதில் இன்னொரு ஆண் செலக்ட் பண்ணினா அங்கே இருபது பெண்ணில் யார் வேணா ஒருத்தர் போகலாம். அப்போ மல்டிப்ளை ஆகி போகுது. அதனால தான் பதினேழு இன்ட்டு இருபது முந்நூற்றி நாற்பது வழிகளில் ஒரு பொண்ணையும் ஒரு ஆணையும் நாம் தேர்ந்தெடுத்து அனுப்பலாம். இது பெருக்கல் விதி. இந்த கூட்டல் விதியை பெருக்கல் விதியை பயன்படுத்தி தான் இந்த சேர்ப்பியலே அடிப்படை கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Okay, thank you.